அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. நிறைய பேர் லீஸுக்கு வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. சித்தர்காடு, கொரநாடு சைடுலாம் அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வீடு புது வீடு தான். இது ஒரு பெட்ரூமு. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இந்த பெட்ரூமில் இருக்குது. புது வீடு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. வீடு கட்டி இப்போ தான் கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் பொருளாதார சிக்கலுக்காக வீடை போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு டாய்லெட்டு, இந்தியன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது கிச்சனு. நல்ல ஒரு லக்ஸரியஸான ஒரு வீடாக இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. 3.5 லட்சம் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவுலையும், mayiladuthurai ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 700 மீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.